எதற்காக நீ சோகமாக இருக்க வேண்டும்? உன் தந்தையாக, உன் வழிகாட்டியாக, உன் குருவாக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது உனக்குள் எதற்கு இத்தனை பயமும் கலக்கமும்? என்னை நினைத்தாலே உன்னுடைய பிரச்சனைகள் தீரும் என்கின்ற பொழுது எதற்கு தயக்கம்? ஒவ்வொரு முறை நீ என்னை தேடி நாடி வரும் பொழுதும் உனக்கான தேவைகளை புரிந்து நீ வேண்டுவதற்கு முன்னாலேயே கூட அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ என் மீதான நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சந்தேகத்தால் துவண்டு போய்விடக்கூடாது. நீ விரும்பியதை நற்செய்தியாக, சந்தோஷமான செய்தியாக மாற்றி உனக்கு நான் கொடுக்க சில தாமதங்கள் ஆனது. அதனால் எந்த ஒரு கோபமும் என்மேல் வேண்டாம். உன் பாரங்களை சுமந்து கொள்ள நான் இங்கே இருக்கின்றேன். நீ எடுக்கும் முடிவை சரியான முடிவாக மாற்றி கொடுக்க என்னுடைய வழிகாட்டுதல் துணையாக வருகின்றது. வெளிச்சத்தில் தான் இனிமேல் நீ ஒவ்வொரு நொடியும் வாழ்வாய் என்று நான் தெரிவிக்கின்றேன். என்னிடம் நீ பக்தியை செலுத்தி விட்டாய். உன் மீது அளவு கடந்த அன்பை நானும் வைத்திருக்கின்றேன். பிறகு என்ன உனக்கு கவலை? உன் தேவைகளை அறிந்து சரியான நேரம் வரும்பொழுது அத்தனையையும் உனக்கு நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு காரணம் சில மனிதர்கள்தானே தவிர உன்னுடைய வாழ்க்கையின் விதி அல்ல. யார் பிடியில் நீ சிக்கி இருக்கின்றாயோ அவர்களின் சதியிலிருந்து உன்னை வெளியெடுப்பதை நான் கடமையாக வைத்திருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகளை நீ சந்தித்தாலும், சண்டை சச்சரவுகளை நீ எதிர்கொண்டாலும் அத்தனைக்கு பின்னாலும் உனக்கு உறுதியை கொடுக்க, வலிமையை கொடுக்க நான் இருக்கின்றேன். முடிவில்லாமல் நீண்டு கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு எல்லாம் நான் முடிவை தேடித் தருவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் என் வழிகாட்டுதலின்படி உன்னுடைய வாழ்க்கை நலனை தான் பெறுமே தவிர துன்பத்தை சந்திக்காது. ஒவ்வொரு சோதனையின் முடிவும் உனக்கு நன்மைதான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. சோதனைகள் சூழ்கின்றதே தவிர என்னுடைய ஆசீர்வாதத்தோடு அது நிறைவும் பெறுகின்றது. அதனால் உன்னிடத்தில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இனி எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு என் ஆசீர்வாதத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. அந்த நாளில் எந்த செயலை செய்தாலும் நம்பிக்கையோடும் என் மீதான பக்தியோடும் செய்ய பழகு. வருத்தப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு உன்னுடைய முகத்தில் புன்னகையை வளர்த்துக்கொள். உன்னை வசைப்பாடுபவர்களை தள்ளி வைத்துவிட்டு உனக்கு நலனை பயப்பவர்களை அருகில் வை. யாருக்காகவும் எதற்காகவும் உன் பொன்னான நேரத்தை எல்லாம் நீ விட்டு கொடுத்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒவ்வொரு நேரத்தையும் உன்னுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்க தயாராக இரு.
தேவையற்ற குழப்பங்களை மனதில் நினைத்து கொண்டு உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளும் பழக்கத்தை விட்டுவிட்டு உன்னை தினமும் சரியாக வழிநடத்தி கொள்ளக்கூடிய விஷயத்தில் கவனம் வை. பிறர் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நடத்தி காட்டுவார் இந்த பாபா என்ற நம்பிக்கை உன்னை வளர வைக்கும். உன் பிரச்சனைகள் வேகமாக துரத்தினாலும் அந்த பிரச்சனைக்கு முட்டுக்கட்டையாக என் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். போராட்டத்திற்கு பின்னால் வெற்றிதான் உனக்கு பரிசாகவும் கிடைக்கும். உன்னுள் நான் இருக்கின்றேன், என்னுள் நீ இருக்கின்றாய். உன் மனதில் நான் இருக்கின்றேன், என் மனதில் நீ இருக்கின்றாய். பயம் என்ற ஒன்று உன்னை எப்பொழுதும் தாக்கக்கூடாது. கோபத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு மனதை அமைதியாக வைத்திரு. இனிமேல்தான் உன் வாழ்க்கை நலனை பெறப்போகின்றது. நல்லனவற்றை மட்டுமே நீ இனி காண்பாய், தீங்கை இனி காணாமல் இருப்பாய். என் ஆசீர்வாதத்தால் நல்லது நடக்கும்.